சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கான வயது கட்டுப்பாடு தொடர்பில் சட்டத்தில் திருத்தம் செய்யவோ அல்லது புதிய சட்டத்தை இயற்றவோ மலேசியா எண்ணம் கொண்டிருக்கவில்லை. அவ்விஷயத்தில் ஆஸ்திரேலியாவை பின்பற்றும் திட்டமேதும் அரசாங்கத்துக்கு இல்லை என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்சேல் கூறியுள்ளார். என்றாலும் வயது கட்டுப்பாடு தொடர்பான நடப்பு வழிகாட்டி கோட்பாடுகளை ஒவ்வொரு பயனரும் பின்பற்றுவதை சமூக ஊடகங்கள் உறுதி செய்ய வேண்டும். அதற்கான வெரிஃபிகேஷன் சரிபார்ப்பு முறையை செயல்படுத்தும் விதம் குறித்தும் அவை அரசிடம் விளக்கியாக வேண்டும் என ஃபாமி சொன்னார். வரும் ஜனவரி ஒன்று முதல் சமூக ஊடகங்களுக்கான கட்டாய உரிம விதிமுறை அமலுக்கு வந்ததும் அதில் அரசாங்கம் தீவிரம் காட்டும். ஒருவேளை சமூக ஊடகங்களால் அதனை செயல்படுத்த முடியாவிட்டால் அவற்றுடன் தொடர் கலந்தாய்வுகள் நடத்தப்படும் என்றார் அவர். பதினாறு வயதுக்கு கீழ்ப்பட்டோர் பயன்படுத்த முடியாதென அந்தந்த சமூக ஊடகங்களே தத்தம் விதிமுறைகளில் கூறியிருப்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பதினாறு வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் உலகின் முதல் சட்ட மசோதாவை ஆஸ்திரேலிய நாடாளுமன்றம் அண்மையில் நிறைவேற்றியது. அப்புதிய சட்டத்தின் கீழ் வயது குறைந்த சிறார்கள் சமூக ஊடகங்களில் நுழைவதை தடுக்க சமூக ஊடக நிறுவனங்கள் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். தவறினால் முப்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வரையில் அவற்றுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்காசிய நாடான சிரியாவில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி மற்றும் வட்டார நிலைத்தன்மை மீதான அதன் தாக்கம் குறித்து மலேசியா அணுக்கமாக கண்காணித்து வருகிறது. தற்போதைக்கு பேராளரகம் வாயிலாக அங்குள்ள மலேசியர்களை தொடர்பு கொண்டு வருவதாக வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா கூறியது. பேராளரகத்தில் இதுவரை பதிந்து கொண்டுள்ள முப்பத்தி ஏழு மலேசிய மாணவர்களும் இதர ஐந்து மலேசியர்களும் பாதுகாப்பாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள நிலவரத்தை தொடர்ந்து கண்காணித்து ஆக கடைசி தகவல்களை அவ்வப்போது வழங்கி வருவோம். உதவி தேவைப்படும் மலேசியர்கள் பேராளரகத்தை தொடர்பு கொள்ளலாம் என விஸ்மா புத்ரா கூறியது. முன்னதாக சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சி படைகள் கைப்பற்றியதை அடுத்து அதிபர் பஷார் அல் அசாத் தப்பியோடினார். தனது தந்தையைப் போலவே ஈராயிரத்தாம் ஆண்டிலிருந்து சிரியாவை இரும்பு கரம் கொண்டு ஆட்சி செய்து வந்தவர் அதிபர் பஷார். குறிப்பாக கடந்த பதினான்கு ஆண்டுகளில் மட்டும் பஷாரின் சர்வாதிகாரத்தால் உள்நாட்டு போர் மூண்டு ஐந்து லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். மக்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் உள்நாட்டிலேயே புலம்பெயர நேர்ந்தது. தவிர பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் அண்டை நாடுகளில் தஞ்சம் அடைந்தனர். இதனிடையே ஆட்சி கவிழ்ந்து தப்பியோடிய பஷார் விமான விபத்தில் உயிரிழந்திருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் கூறும் வேளையில் அவர் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளதாக இன்னொரு தகவல் தெரிவிக்கின்றது.
தலைநகர் புக்கிட் பின்தாங் ஜலான் சாங்காட்டில் ஒன்பது கேளிக்கை மையங்களிலும் ஏழு ஹோட்டல்களிலும் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனைகளில் வெளிநாட்டவர்கள் உட்பட நூற்று பத்து பேர் கைதாகினர். நேற்று அதிகாலை இரண்டு மணிக்கு தொடங்கி நான்கு மணி நேரம் வரை சோதனை நீடித்ததாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா தெரிவித்தார். கேளிக்கை மையங்கள் என்ற போர்வையில் நடக்கும் விபச்சாரங்களை முறியடிக்கும் நோக்கில் போலீஸ், குடிநுழைவுத்துறை, டிபிகேஎல், கூட்டரசு இஸ்லாமிய சமயத்துறை ஆகியவற்றைச் சேர்ந்த சுமார் இருநூற்று அறுபது அதிகாரிகள் சோதனையில் பங்கேற்றனர். மொத்த பேரில் விபச்சாரம் தொடர்பில் பனிரெண்டு பெண்கள் உட்பட நாற்பத்தோரு பேர் வெளிநாட்டவர்கள் கைதாகினர். போலி பயணப்பத்திரம் மற்றும் வேலை பெர்மிட்டை உட்படுத்திய விதி மீறலுக்காக முப்பத்தாறு பேரை குடிநுழைவுத்துறையும் பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டது, மதுபானம் குடித்தது உள்ளிட்ட காரணங்களுக்காக முப்பத்து மூன்று பேரை ஜாவியும் கைது செய்தன. வணிக உரிமங்களை தவறாக பயன்படுத்தி இது போன்ற ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடும் தரப்பினருக்கு எதிரான சோதனைகள் தொடரும் என டத்தோ ருஸ்டி எச்சரித்தார். ஜோஹர் பாரு ஸ்தூலாங் பாருவில் ஓர் உணவகத்தில் சண்டையில் ஈடுபட்டவர்களை போலீஸ் தீவிரமாக அடையாளம் கண்டு வருகிறது. அச்சம்பவம் தொடர்பில் யாரும் புகார் கொடுக்கவில்லை என்றாலும் சமூக ஊடகங்களில் வைரலான வீடியோ போலீஸ் பார்வைக்கும் வந்துள்ளது. எனவே சண்டையிட்டது யார், நேரில் பார்த்த சாட்சிகள், சண்டைக்கான காரணம் குறித்து விசாரிக்கவிருப்பதாக தென் ஜோஹர் பாரு போலீஸ் தலைவர் ராப் ஸ்லாமட் கூறினார். வைரலான ஒன்றரை நிமிட வீடியோவில் ஒரு ஆடவரும் பெண்ணும் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். சிவப்பு அட்டை அணிந்திருந்த அவ்வாடவர் திடீரென அப்பெண்ணின் முதுகில் குத்திவிட நாற்காலியால் திருப்பி அடிக்க அப்பெண் முயலுகிறார். பிறகு அப்பெண் கடையினுள்ளே ஓடிய வேளை அவ்வாடவரை அங்கிருந்தவர்கள் சமாதானப்படுத்தினர். நிலைமையை கட்டுப்படுத்த உணவக உரிமையாளரும் சற்று நேரம் விளக்கை அணைப்பது வீடியோவில் தெரிகிறது. ஜோஹர் உலுத்திராம் தாமான் பிஸ்தாரி இண்டாவில் அச்சக உரிமையாளர் ஒருவர் நேற்று நண்பகலில் தனது வீட்டில் இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டார். இரண்டு நாட்களாக தொடர்பில் வராததால் சந்தேகத்தில் வீட்டுக்கே போய் தேடிய போது அவரின் இந்தோனேசிய காதலியால் நாற்பது வயது அந்நபரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இறந்தவர் அந்த கடை வீட்டில் தனியாக வசித்து வந்ததாக தென் ஜோஹர் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ராப் ஸ்லாமாட் கூறினார். தொடக்க கட்ட விசாரணையில் அம்மரணத்தில் குற்ற அம்சங்கள் எதுவும் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இதையடுத்து தற்போதைக்கு அது திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.